இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக பிரிந்த நிலையில் அதன் பின் மீண்டும் பாஜகவுடன் எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று அதிமுக கூறி வந்தது ஆனால் அடுத்த ஓராண்டிற்குள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த அதிமுக அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுத்துள்ளது இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார் குறைந்தபட்ச அரசியல் அறத்தை கூட தொலைத்த ஒன்றியத்தை ஆளும் பிளவுவாத பாஜகவும் மாநிலத்தை ஆளும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தின் நூற்று கண் திமுகவும் வெளியில்தான் கொள்கை பகையாளிகள் ஆனால் நாம் ஏற்கனவே சொன்னது போல உள்ளுக்குள் மறைமுக உறவுக்காரர்களே ஊழல் நடைபெற்ற மற்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன ஊழல் மலிந்த தமிழ்நாட்டில் நடப்பது என்ன மற்ற மாநிலங்களில் ஊழல் செய்தவர் முதலமைச்சரே ஆனாலும் தக்க சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதை இந்த நாடறியும் ஆனால் இங்கு ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார் அவர் மீதான நடவடிக்கையில் சுணக்கத்தை ஏற்படுத்தி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போன்று செயல்படுவதையும் இந்த நாடனையும் இது போன்ற பல செயல்பாடுகள் பாஜக திமுக மறைமுக கூட்டி என்பதை வெட்ட வெளிச்சம் ஆக்கியுள்ளன திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலை தன்னுடைய பழைய பங்காளியான அஇஅதிமுகவை பகிரங்க கூட்டாளி பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது ஒன்றும் ஆக பெரிய ஆச்சரியமில்லை பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசிய காரணத்தாலேயே ஏற்கனவே மூன்று முறை தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நிர்பந்த கூட்டு இப்போது ஏற்பட்டுள்ளது என்பது நாம் சொல்லிதான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாங்கள் தான் திமுக எதிரான ஒரே அணி என்றும் பாஜகவும் தாங்கள் தான் பாஜகவிற்கு எதிரான அணி என்று திமுகவும் ஒழுக்கமிட்டும் ஒரு நாடகத்தை நடத்த தமிழ்நாடு மக்கள் விழித்துக் கொண்டு விட்டனர் திமுகவும் பாஜகவும் நடத்த இயலாது உழைப்பவர்கள் யார் தங்களுடன் உண்மையாக உணர்வுடன் நிற்பவர்கள் யார் தங்கள் வீட்டு பிள்ளைகள் யார் தங்களுக்கான உண்மையான மக்கள் ஆட்சி தர வல்லவர்கள் யார் என்பதை மக்கள் உணர தொடங்கியுள்ளனர் அதை நிரூபிக்கும் விதமாக தங்கள் மனதுக்குள் ஒரு தீர்க்கமான முடிவையும் ஏற்கனவே எடுத்துவிட்டனர் நாம் ஏற்கனவே எனவே நம்முடைய பொதுக்குழுவில் அறிவித்தது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற ஒவ்வொரு வீட்டிலும் தங்களின் பிள்ளையாக கருதக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கும் வெற்றி விளம்பரம் செய்து மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திமுகவிற்கும் இடையேதான் மக்களுக்கு எதிரான மக்களாட்சிக்கு எதிரான தீய சக்திகள் எதிர்த்து நின்றும் பலமாடி வெல்லப்போவது தமிழக வெற்றி கழகம் மட்டுமே என்பதை மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன் தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்கை வேலு நாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மா என நம்முடைய கொள்கை தலைவர்கள் மற்றும் பேரறிஞர் அண்ணா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்ற மாபெரும் மக்கள் செல்வாக்கு பெற்ற அரசியல் ஆளுமைகளின் ஆசியுடனும் மத சார்பற்ற சமூக நீதி கொள்கை உறுதியுடனும் வீரநடை போடுகின்ற தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக தமிழகத்தில் உண்மையான ஒரு மாற்றத்தை வேண்டி விரும்பி நிற்கும் கோடிக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் தாய்மார்களும் மாபெரும் மக்கள் சக்தியாக திரண்ட நிற்கிறார்கள் எனவே பிலோவாத பாஜக மற்றும் மக்கள் விரோத திமுகவின் பகல் கனவு மற்றும் கபட நாடகமான மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சதந்த பாடம் புகட்டி விரட்டியடித்து தூக்கி எறியப் போவது உறுதி அதே நேரம் நம்மை உரிய இடத்தை நோக்கி அழைத்துச் சென்று உயிரிய மக்களாட்சி அங்கீகாரத்தை போவது என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் வாகை சூடுவோம் என விஜய் தெரிவித்துள்ளார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க